புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அதிரடி சோதனை, 2 பேர் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரியில் தொடர்ந்து நாட்டு வெடிகுண்டு வீச்சு, கொலை, கொள்ளை, கஞ்சா உட்பட பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை தடுக்க காவல்துறையினர் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் சோதனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக வில்லியனூர் மற்றும் அதன் சுற்று வட்டார கிராம பகுதிகளில் தொடர்ந்து குற்ற செயல்கள் அதிகரித்து வருவதால் வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட கோபாலன் கடை, அம்மா நகர், நடராஜன் நகர், GN பாளையம், அரசூர், புதுநகர், உத்திரவாகினிபேட், ஒத்தவாடை, கணுவாப்பேட்டை, சாமியார்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கும் முக்கிய ரவுடிகளின் வீடுகளில் மேற்கு SP Vamsidhar Reddy தலைமையில் பயிற்சி IPS Vaibhav Meena முன்னிலையில் inspector Arumugam, sub inspector Kumar மற்றும் சிறப்பு அதிரடிப்படை போலீசார், குற்றப்பிரிவு போலீசார் உள்ளிட்டோர் அதிரடியாக திடீர் சோதனை நடத்தினர். அப்போது ரவுடிகள் வீடுகளில் உள்ளனரா, எங்கே உள்ளனர், ஏதேனும் கத்தி, வெடிகுண்டு உள்ளிட்ட ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என சோதனை செய்தனர். மேலும் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களிடம் ரவுடிகளால் ஏதேனும் தொந்தரவு இருக்கிறதா என்பது குறித்து கேட்டறிந்தனர். இதனிடையே சந்தேகம் படும்படி வீட்டில் பதுங்கி இருந்த 2 ரவுடிகளை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் ரவுடிகள் யாரேனும் ஊருக்குள் வந்தால் தகவல் தெரிவிக்கும்படி அப்பகுதி மக்களுக்கு காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டது.